ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு பரமாச்சாரியாளுடைய தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தரிய லஹரியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். தாடங்க மகிமையை சொல்லக்கூடிய ஸ்லோகத்தின் முதல் பகுதியை கடந்த பதிவிலே சிந்தித்தோம். அடுத்த பகுதியை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். தாலி பாக்கியம் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்லியிருந்தார். தாடங்க மகிமா அப்படிங்கிறது தான் தாலி பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு விளக்கத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத இன்றைய தினம் சிந்திக்கலாம். இப்போ வேதம் ஸ்ருதி அப்படின்னா ரிஷிகள் பண்ணிய தர்மசாத்திரங்களும் கிருஷ்ண பரமாத்மா உபதேசித்த கீதையும் ஸ்மிருதி அப்படின்னு சொல்லுவோம். ஆச்சாரியாளுடைய வாக்கையும் ஸ்மிருதியோடு சேர்க்கலாம். சுவாமிக்கு அம்பாள் மருந்து என்ற ஸ்ருதி வாக்கைத்தான் ஆச்சாரியால் இங்கே ஸ்மிருதி வாக்காக கொடுத்திருக்கிறார். அப்படியே காப்பி அடித்தால் அழகில்லை என்பதினாலே சுவாமியுடைய உயிரை ரட்சிப்பது அம்பிகை அப்படின்னு திருப்பி சொல்லாமல், அவ்வாறு ரட்சிப்பது அவளுடைய சௌமங்கல்ய சின்னமான தாடங்கம் அப்படின்னு நூதன நயம் சேர்த்து சொல்லியிருக்கிறார். தாலி பாக்கியம் என்று பொதுவிலே சொல்வதை தாடங்க மகிமை அப்படின்னு சொல்கிறார். வேடிக்கையாக அந்த தாடங்கமும் தாலி தான். இது என்ன புதிர் போடுகிறேன் அப்படின்னா, நான் ஒன்றும் புதுசாக சொல்லவில்லை, காளிதாசன் சொன்னதைத்தான் ஒப்பிக்கிறேன் அப்படின்னு பரமாச்சாரியால் மகாபெரியவா அதற்கு விளக்கம் கொடுக்கிறார். தாலி பலாச தாடங்காம் அப்படிங்கிறது காளிதாசருடைய வாக்கு. தாளம் தாலி அப்படின்னா பனை, பலாசம் என்றால் புரசு அப்படின்னு ஒரு அர்த்தம். பலாச தான் திரிந்து புரசு ஆயிற்று அப்படின்னு தோன்றுகிறது. இன்னொரு அர்த்தம், எந்த இலைக்குமே பலாசம் அப்படின்னு பேர். தாலி பலாசம் அப்படின்னா பனை ஓலை அப்படின்னு அர்த்தம். ஆதி காலத்திலே ஜனங்கள் பட்டோட்டாபம் இல்லாமல் எளிமையாக இருந்தபோது ஸ்திரீகளுடைய பரம சௌமாங்கல்ய ஆபரணங்களான மங்களசூத்திர பதக்கம் காதுத்தோடு ரெண்டுமே பனையோலையால் ஆனதாகத்தான் இருந்திருக்கிறது. அதனால் மங்களசூத்திர பதக்கமாயிருந்த ஓலை நறுக்குக்கே தாலி அப்படின்னு பேர் வந்துவிட்டது. தோடு என்பதும் பனை ஓலையின் பெயர்தான். காதிலும் அந்த ஓலையை சுருட்டித்தான் போட்டு கொண்டிருக்கிறார்கள். பரமாச்சாரியால் சொல்றார், நானே பார்த்திருக்கிறேன், அநேக குடியான ஸ்திரீகள் அப்படி போட்டுக்கொண்டு பிற்கால ஜம்ப வழக்கங்கள் வராத ஆதி நாளிலே பிராமண ஸ்திரீகள் உட்பட காளிதாசன் வாக்குப்படி சாட்சாத் பராசக்தி உட்பட எல்லாரும் ஓலைத்தோடு தான் போட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். அதனால்தான் பிற்காலத்தில் ஏக செலவில் வைரத்தோடு போட்டுக்கொண்ட போது கூட அதை வைர ஓலை என்று சொல்லும் வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதை ஜம்பம் டம்பம் டாம்பிகம் வந்துவிட்ட இன்றைக்குமே அம்பாள் பூஜையிலே அவள் போட்டுக்கொள்கிற பரம எளிமையான கருகுமணியும் பச்சோலையும் சுமங்கலிகளுக்கு இன்றைக்கும் கொடுக்கிறோம். இது நமக்கே தெரியும். நம்ம வீட்டில் குலதெய்வ பூஜை நடைபெறுகிற போதும் சரி, வரலட்சுமி நோன்பு நடைபெறுகிற போதும் சரி, நவராத்திரி புண்ணிய காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த காதோலை கருகுமணியை முக்கியமாக அது இல்லாமல் பூஜையே பண்ண மாட்டாங்க. அதை அவசியம் வைத்து அம்பாளுக்கு பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. அப்போது தாலியில் தாளம் பனை என்று தெளிவாகவே தெரிகின்றதென்றால் தாடங்கம் என்கிற ஸ்ரோத்ராபரணமும், அதாவது காது அணியும் தாளத்தின் அடியாக பிறந்ததுதான். தாளம் என்பது தாடம் என்று ஆகும். அங்கம் அப்படின்னா சின்னம்னு அர்த்தம். அப்போ தாடத்தாலான மங்கள சின்னம் தாடங்கம், தாடபத்திரம் என்று கூட அந்த ஆபரணத்தை சொல்லுவது உண்டு. அப்போ தாலி பலாசம் என்ற பனையோலையையே தாடபத்திரம் என்பதும் தாடங்கம் என்பதே அப்புறம் தாடங்கம் என்று வந்திருக்கிறது அப்படின்னு பரமாச்சாரியால் அழகான விளக்கம் கொடுக்கிறார். அப்போ தாலி தோடு ரெண்டும் விசேஷமான சௌமங்கல்ய ஆபரணங்களாகும். சுமங்கலித்துவம் போனால் கழுத்தை விட்டு தாலி இறங்குவது போலவே காதை விட்டு தோடோ தாடங்கமோ இறங்கிவிட வேண்டும் என்கிற வழக்கம் இருந்திருக்கிறது. அதனால் ஒரு புருஷனுடைய நல்ல ஆயுர்பாவத்தை பெரிய கண்டத்தில் கூட அவன் பிழைப்பதை தாலி பாக்கியம் என்று சொல்லுகிற மாதிரி தாடங்க பாக்கியம் என்றும் சொல்லுவதற்கு நியாயம் உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதைத்தான் ஆச்சாரியால் தாடங்க மகிமை என்கிறார். பங்கு போட்டுக்கொண்டு அமிர்தம் சாப்பிட்ட அத்தனை தேவர்களும் அழிந்து போனார்கள். யாருக்கும் பங்கில்லாமல் தானே மிச்சம் மீதி இல்லாமல் விஷத்தை சாப்பிட்ட உன் பதி அழிவே இல்லாமல் இருக்கிறார் என்றால் அது உன் தாடங்க மகிமைதானம்மா, தவஜனனி தாடங்க மகிமா அப்படிங்கிற. ஸ்ரோத்திரத்துக்கு விசேஷம் ஜாஸ்தி, அதாவது காதணிக்கு விசேஷம் ஜாஸ்தி. பஞ்சபூதங்களிலே உசந்ததான ஆகாச தத்துவத்திலே எழுகிற சப்தத்தை கிரகிப்பதாக பஞ்ச இந்திரியங்களிலே இருப்பது காது தான் இல்லையா? அப்போ வேதம் பூராவுமே இப்படி ஸ்ரோத்திரத்தால் கிரகிக்கப்பட்டதனால தானே அதுக்கு ஸ்ருதி என்றே பெயர் பெற்றிருக்கிறது. உபதேசங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது ஸ்ரோத்திரம்தான், அதாவது காது. அம்பாள் தான் குரு ஸ்வரூபிணியானாலும் அத்தனை ஆகமங்களையும் மந்திரங்களையும் அவள்தான் சிஷ்யையாயிருந்து பதியும் குருவுமான ஈஸ்வரனிடமிருந்து தன்னுடைய ஸ்ரோத்திரத்தினால் கேட்டுக்கொண்டாள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய பிரார்த்தனை, ஸ்தோத்திர கீர்த்தனை எல்லாவற்றையும் அவள் கேட்டுக்கொள்வது ஸ்ரோத்திரத்தினால தானே, அம்பாளுடைய காதுகளால் தான் கேட்டுக்கிறாள். அப்போ இதனால் எல்லாம் தானோ என்னவோ அம்பாளுடைய தாடங்கத்திலே நம்முடைய ஆச்சாரியாளுக்கு ரொம்ப பக்தி பற்றுதல். சர்வமங்களா எனப்படும் அம்பாளுக்கு மங்கள சின்னம் அது.
சூரிய சந்திரர்களே அவளுடைய ரெண்டு தாடங்கம் என்று சஹசிரநாமத்தில் வரும். தாடங்க யுகலீபூத தபனோட்டுப மண்டலா அப்படின்னு. அதே சூரிய சந்திரர்களை நமக்கு பால் கொடுக்கிற அம்மாவுடைய இரண்டு வக்ஷோர்கங்கள் என்று ஆச்சாரியால் இந்த சௌந்தரிய லஹரியிலேயே சொல்லியிருக்கிறார். ஆகையால் அந்த தாடங்கங்களும் ஒரு பக்கம் பரமேஸ்வர பத்னியுடைய சௌமாங்கல்ய சின்னம், இன்னொரு பக்கம் குழந்தைகளான நமக்கெல்லாம் பாலூட்டுகிற மாத்ரு வாத்சல்யத்துடைய சின்னம் என்றும் ஆகிறது. ஆகையால தான் ஜம்புகேஸ்வரத்திலே அகிலாண்டேஸ்வரியின் சக்தி ஜனங்கள் தாங்க முடியாத அளவுக்கு ஆனபோது அவர் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணி அதிலே அதிகப்படி சக்தியை ஆகர்ஷணம் பண்ணி அம்பாளை சமணப்படுத்தி நினைத்தபோது அந்த ஸ்ரீசக்கரத்தை தாடங்க ரூபத்திலே பண்ணி அவளுடைய ஸ்ரோதரத்திலேயே பிரதிஷ்டித்து விட்டார். பிருத்வி க்ஷேத்திரமும் பிருத்வியின் மத்தியஸ்தானமுமான காஞ்சிபுரத்திலே அம்பாள் காமாட்சியுடைய சக்தி இதே மாதிரி அபரிமிதமாக இருந்தபோது அவளுக்கு எதிரே பிருத்வியிலேயே பூமியிலேயே ஸ்ரீசக்கர ஸ்தாபனம் பண்ணினார். அது அவருடைய ஜீவிதத்தின் கடைசியில் பண்ணது காஞ்சிபுரத்தில். ஜம்புகேஸ்வரம் அப்புக்ஷேத்திரம், அதற்காக காவேரியிலே யந்திரம் ஸ்தாபிக்க முடியுமா? அப்பு மட்டும் இல்லை, தேயு வாயு ஆகாசம் எதிலும் தான் எந்திரி எந்திரம் ஸ்தாபிக்க முடியாது. பிருத்வியில் மட்டுமே முடியுமாதனாலே அப்படி காஞ்சியிலே பண்ணினார். ஜம்புகேஸ்வரத்தில் என்ன பண்ணினார் என்றால், காவிரிக்கும் மேலே பிரவாகமாக அம்பாளுடைய மங்களமான சிவசித்தம் பெருக வேண்டும், பால் கொடுக்கிற வாத்சல்ய சித்தமும் பெருக வேண்டும் என்று நினைத்து இரண்டுக்கும் பொது சின்னமாக இருக்கிற தாடங்கத்திலேயே ஸ்ரீசக்கரத்தை அடக்கி எந்திரத்துக்கு எந்திரம், ஆபரணத்திற்கு ஆபரணம் என்பதாக அதை அவளுக்கு சார்த்திவிட்டார். எப்படி இந்த சௌந்தர்யலஹரி தந்திர சாஸ்திரமாகவும் தத்துவத்தை தெரிவித்து கொண்டு காவிய ஸ்தோத்திரமாகவும் அழகை தெரிவிக்கிறதோ அப்படியே அந்த தாடங்கங்களும் சாஸ்திர ரீதியிலே ஜனங்களுக்கு ரட்சணை கொடுத்து கொண்டு அதே சமயம் அம்பாளுக்கும் அழகு செய்கிற அழகுக்கு அழகு செய்கிற ஆபரணமாகவும் இருக்கும்படியாக பண்ணிவிட்டார். இன்றைக்கும் நாமெல்லாம் திருவானைக்காவல் போனோம்னா அம்பாள் அகிலாண்டேஸ்வரியுடைய அந்த அற்புதமான தாடங்கங்களை தரிசனம் செய்யலாம். சமீபத்தில் தான் அதுக்கு பிரதிஷ்டை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீசக்கர சிவசக்கர ரூபமான தாடங்கங்கள் என்று அவற்றை சொல்லுவது. ஸ்ரீசக்கரத்திலேயே ஒன்பது ஆவரண சக்கரங்கள் இருப்பதில் நாலு சிவசக்கரங்கள் தான், ஐந்து அம்பாளுடையது. நம்முடைய ஸ்தோத்திரத்திலேயே முன் ஸ்லோகம் ஒன்றில் ஸ்லோகம் பதினொன்று இதையெல்லாம் அவர் சொல்லி இருக்கிறார். இங்கே சுவாமியை ஸ்ரீகண்டன் என்றும் அம்பாளை சிவயுவதி என்றும் சொல்லி இருப்பது தாடங்க மகிமா ஸ்லோகத்தோடு பொருத்தமாக அன்வயிக்கிறது.
அப்போ ஸ்ரீகண்டன் என்றால் நீலகண்டன் தான். விஷத்துக்கும் ஸ்ரீ அப்படின்னு பேர் இருப்பதை வைத்துத்தான் ஸ்ரீகண்டன் என்பது. அப்போ தாடங்க மகிமை ஸ்லோகத்திலே விஷம் சாப்பிட்டவன் அழிவில்லாமல் இருக்கும் அதிசயத்தைத்தான் சொல்கிறார். சிவயுவதி என்று அவளை அவனுடைய பத்தினி என்று பெயர் கொடுத்து சொல்லியிருப்பது அவளுடைய சௌமாங்கல்யத்தையும் உக்ரமில்லாத ரௌத்ரமில்லாத சிவமான அனுகிரக சித்தத்தையும் தெரிவிப்பதாக இருக்கிறது. இவளை ருத்ரஸ்ய பேஷஜி என்று வேதம் சொல்லிற்று. ஆச்சாரியால் நாளில் இவளுடைய சக்தியே ஜனங்களுக்கு ரௌத்ரமாகி தாங்க முடியாமல் ஆயிற்று. வாஸ்தவத்தில் அது ரௌத்ரம் ஆகவில்லை. கலிகால ஜனங்களுடைய சக்தி குறைந்து போனதனால தான் அம்பாள் மூர்த்தத்திலே ஆதியிலே பிரதிஷ்டையாக இருந்த நிறைவான அந்த ஜீவகலா சக்தியை அவர்களால் தாங்க முடியவில்லை. இப்போ நமக்கு உடம்புக்கு வந்து பலகீனமாகிற போது நல்லா புஷ்டியும் ஆரோக்கியமும் நல்ல ஆகார வஸ்துக்களை ஜெரிக்க முடியாமல் ஆகி கஞ்சி தான் நல்லது அப்படின்னு நமக்கெல்லாம் டாக்டர் சொல்லிடுவார். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நாம் வந்து வலு குறைந்து போயிட்டோன்னு தான் அர்த்தம். அப்போ அம்பாளுடைய அனுகிரக சக்தியையே அப்போது டைலூட் பண்ணினா தான் தாங்கிக் கொள்ள லோகத்திற்கு சக்தி இருந்தது. அப்போதுதான் ஆச்சாரியால் எக்ஸ்ட்ரா சக்தியை ஸ்ரீசக்கர தாடங்கங்களிலே அடக்கி அதையும் அவளுக்கே ஆபரணமாக போட்டார். ஸ்லோகத்திலே அவர் சொல்லுகிற விஷபான கதையிலே அவருக்கு மூலவரான ஈஸ்வரனுக்கு அவள் உக்கிரமான விஷத்தை கண்டபூஷணமாக்கினாள் என்றால் அவரோ அம்பாளுடைய உக்ரத்தையே, அதாவது ஜனங்களின் அபலஸ்திதியிலே உக்ரமாக தோன்றிய ஜீவ கலையையே அவளுக்கு கர்ணபூஷணமாக ஆக்கினார். இப்போ பதிக்கு ஹானி என்றால் தாடங்கம் இறங்க வேண்டும் என்பது மட்டுமில்லை, அந்த தாடங்கம் இறங்காது இருந்தால் பதிக்கு ஹானியே ஏற்பட முடியாது. அம்பாளுக்கு கல்யாணத்தின் போது சுமங்கலி என்று சின்னம் பூட்டுகிற போது தாடங்கம் போட்டிருப்பார்கள். சாக்ஷாத் அம்பாளும் சுவாமியுமே அதை அப்படி சௌமாங்கல்ய சின்னமாக நினைத்திருப்பார்கள். அப்போது அதற்கு வாஸ்தவமாகவே எப்படிப்பட்ட வேல்யூவும் பவரும் ஏற்பட்டிருக்கும். அப்போ ஈஸ்வரனுக்கு அம்பாள் ஜீவரக்ஷை என்றால் அவளுக்கு அந்த தாடங்கம் சௌமாங்கல்ய ரக்ஷையாக ஆகியிருக்கும். அதற்கே ஒரு ஜீவசக்தி உண்டாகி அப்படி ரட்சித்திருக்கும். அந்த ரக்ஷை அவளை விட்டு எங்கேயாவது கழலுமா, இறங்குமா? இறங்கவே இறங்காது. சாக்ஷாத் அம்பாளுக்கு ரக்ஷையாக இருக்கும் ஸ்தானத்தை அது கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காது தானே. அது அப்படி பிடிவாதமாக இறங்க மாட்டேன் என்று உட்கார்ந்து இருக்கும்போது சுவாமிக்கு விஷத்தாலோ பிரளயத்தாலோ ஒரு ஹானியும் வர முடியாது. அதுதான் ஆச்சாரியால் சொல்லும் தாடங்க மகிமா. ஆனால் அல்டிமேட்டாக எல்லா மகிமையுமே சகல சக்தி மூலமான அவளை சேர்ந்தது தான். அவள் கொடுத்தே ஒவ்வொரு வஸ்து ஒவ்வொரு மகிமையை பெறுகிறது. மகிமை வாய்ந்த எது இருந்தாலும் அது மம தேஜோம்ச சம்பவம், என் சக்தியின் அம்சமாக தோன்றியதே அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கார். அதனால தான் ஆச்சாரியாலும் தவஜனனி தாடங்க மகிமா, அம்மா உன்னுடைய தாடங்க மகிமை என்று குறிப்பால் உணர்த்தி சொல்லி இருக்கிறார். இப்போ அடுத்த கேள்வி, விஷ்ணுவை இந்த ஸ்லோகத்தில் ஏன் சொல்லலை? பிரம்மா இந்திரன் முதலான எல்லா தேவலோகவாசிகளும் அழுகிறார்கள். விபத்யந்தே விஸ்வே விதி சதமகாத்யாகா த்விஷிதஹா என்று இங்கே சொல்லி இருக்கிறது. விதி அப்படின்னா பிரம்மா, சதமகன் அப்படின்னா நூறு அஸ்வமேதம் பண்ணினவனான இந்திரன். போன ஸ்லோகத்தில் முகுந்த பிரம்ம இந்திர என்று விஷ்ணுவை சேர்த்து கிரீட்ட நீராஞ்சனம் கொடுப்பவர்களை சொன்னார். அங்கே ருத்ரனை மட்டும் சொல்லாமல் விட்டார். இங்கே மகா சம்ஹாரத்தில் அழிபவர்களை சொல்லும்போது விஷ்ணுவையும் விட்டிருக்கார். மகா சம்ஹாரே அஸ்மின் என்று இரண்டு மூன்று ஸ்லோகம் முந்திச் சொல்லி அப்போது யார் யார் அழுகிறார்கள் என்று லிஸ்ட் கொடுக்கும்போது ஹரிராப்னோதி விரதிம் என்பதாக மகாவிஷ்ணுவுக்கும் அப்போது முடிவு ஏற்படுவதை சொன்னாலும் இங்கே அவரை சொல்லவில்லை. அம்பாளுடைய சகோதரரான அவரை மறுபடி மறுபடி அப்படி சொல்ல மனசு வரவில்லை போலிருக்கிறது. அதுவும் தவிர அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களை பற்றித்தான் இந்த இடத்துல பேச்சு. சுதாமாபியாஸ்வாத்திய த்விஷதஹ அப்படின்னு முடிகிறது இல்லையா? அப்போ அமிர்தத்தையே சாப்பிட்ட தேவர்களும் அப்படின்னு அர்த்தம். மகாவிஷ்ணு அமிர்த மதனத்தின் போது பண்ணாத ஒத்தாசை கிடையாது. அமிர்தம் கடைந்து சாப்பிட்டால் அமரமாய் இருக்கலாம் அப்படின்னு தேவர்களுக்கு யோஜனை சொன்னதே அவர்தான். அப்புறம் அவரும் அவர்களோடு சேர்ந்து கடைந்தார். மத்தா இருந்த மந்திரமலை கடை கயிற்றிலிருந்து நழுவி ததிங்கனத்துவம் போட்டபோது அவர்தான் கூர்மாவதாரம் பண்ணி அதை முதுகு மேலே ஸ்டடியாக தாங்கி கொண்டார். கடைசியில் அமிர்தம் வந்தபோதும் அவர் தான் அதை சமுத்திரத்துக்குள்ளிருந்து தன்வந்திரி ரூபத்தில் ஒரு கலசத்திலே கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் அவரே மோகினி ரூபம் எடுத்துக்கொண்டு அசுரர்களுக்கு கிடைக்காமல் தேவர்களுக்கே சாமர்த்தியமாக பரிமாறினதும் அவர்தான் பரிமாறினார் என்பதாலேயே பந்தியில் அவர் உட்காரவில்லைன்னு வேற ஆயிடுச்சு. ஆகவே மற்ற எல்லா தேவர்களுக்கும் தான் அவர் அமிர்தம் போட்டாரே தவிர அவர் சாப்பிடவில்லை. பாகவதத்திலே அப்படி அவர் அமிர்தம் சாப்பிட்டதாக இல்லை. அதனால தான் அவரை இங்கே சேர்க்கவில்லை. அப்போ நித்திய சுமங்கலியாக அம்பாள் இருப்பதனால் பரமசிவனை சேர்க்கவில்லை. ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், காமேஸ்வரன் என்ற எல்லாரையுமே பரமசிவனோடு சம்பந்தப்படுத்தியே நினைப்பதனால அந்த மூர்த்திகளில் எவரையுமே இங்கே சேர்க்கவில்லை. மங்களம் என்று அர்த்தம் கொடுக்கும் சிவனையும் தான் சுமங்கலியாக இருப்பதாலேயே காத்து கொடுப்பவளான தாயாருடைய நித்திய கல்யாண சௌந்தரியத்தை காத்து கொடுப்பதிலே ஆச்சாரியாளுக்கு அத்தனை கவனம் அப்படின்னு இந்த தாடங்க மகிமையுடைய இரண்டாவது பகுதியிலே பரமாச்சாரியால் ரொம்ப அற்புதமாக அனுபவித்து சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தது தேவியுடைய தாடங்கம் என்று சொல்லக்கூடிய தாலியுடைய மகிமை. அதே நேரம் அம்பிகை நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம், தேவி பாகவதத்திலும் சிந்தித்திருக்கிறோம், லலிதா உபாக்யானத்திலும் சிந்தித்திருக்கிறோம். அம்பாள் ஸ்ரீசக்கரத்திலே பிந்துஸ்தானத்திலே தன்னுடைய அந்த சிந்தாமணி கிரகத்துக்குள்ளே எழுந்தருள் இருக்கும்போது அம்பாள் ஸ்ரீசக்கர அந்த சிவசக்கர தாடங்கங்களோடு இருக்கிறாள் என்பதையும் நாம் சிந்தித்திருக்கிறோம். அப்பேற்பட்ட தாடங்கத்திற்கு அற்புதமான மகிமைகள் எப்போதும் உண்டு. அதற்குன்னே பெயர் பெற்ற க்ஷேத்திரமான திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியுடைய அருள் தரிசனம் நமக்கு எப்போதும் நம் நினைவிலே வந்து கொண்டே இருக்கும். தாடங்கம்னாலே அகிலாண்டேஸ்வரி தான். அவளுடைய அனுகிரகமும் லலிதா மகாதிரிபுர சுந்தரியுடைய அனுகிரகமும் நம் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.